லக்கம்பட்டி ஊர்நத்த பஞ்சாயத்துல 4வது வார்டு. அங்க வீட்டுல ஆள் இல்லாதப்போ எங்ககிட்ட இன்ஃபார்மும் பண்ணல, ஒண்ணும் பண்ணல. வந்து அவங்க அங்கிருந்து மரத்தை, ரோடு இதோட முடியுது, ஆனா அங்கிருந்து மரத்தை எடுத்து இங்க தென்னை மரம், நெல்லிக்காய் மரம், பாதாணிக்காய் மரம் எல்லாம் காய்கனியோட இருக்குது. எல்லாத்தையுமே புடுங்கி அவங்க எல்லாம் எடுத்துட்டு போய் பள்ளத்துல போட்டாங்க. பாதி மரம் தான் இங்க இருக்கு. வீட்டுல இல்லாத போது இன்ஃபார்ம் பண்ணாத எங்க வீட்டுக்கு மட்டும் இந்த மாதிரி லஞ்சம் கொடுத்தாங்களா இல்ல என்ன பண்ணாங்கன்னு எங்களுக்கு தெரியல. ஆனா எங்களுக்கு மட்டும் எடுத்துட்டு போயிருக்காங்க.
ம்.
என்னன்னு கொஞ்சம் நியாயத்தை கேட்டு சொல்லுங்க.
யார் பண்ணாங்க?
பிடிஓ, கொளத்தூர் பிடிஓ, பஞ்சாயத்து ஊர் தலைவரும் வந்திருந்தாரு.
கொளத்தூர்.
ஊர் தலைவரும் வந்திருந்தாங்க, பஞ்சாயத்து தலைவர் வந்திருந்தாரு.
ஆ. ம்.
அவங்க என்கிட்ட இன்ஃபார்மும் பண்ணல, முன்னறிவிப்பும் கொடுக்கல. அவங்க பாட்டுக்கு வந்து எடுத்துட்டு அவங்க போயிட்டாங்க. எங்க வீட்டுக்கு இதோட மட்டும் போயிட்டாங்க.
பஞ்சாயத்து தலைவர் வந்தார், பிடிஓ வந்தாங்க, பிடிஓ வந்தார், சப் கலெக்டர் வந்தார், ரெண்டு போலீஸ்கார் வந்தாங்க.
சரி, இப்போ எத்தனை நாள் ஆச்சு?
10 நாள் ஆயிடுச்சு. 10 நாளுக்கு அப்புறம் இங்க வந்து நெட்டா எடுத்து விடுறாங்க. அதுவும் எடுத்து விடல. எங்களுக்கு மட்டும் எடுத்து விட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க.
இல்லை, இப்போ இந்த மாதிரி எல்லா பக்கம் ரோடு இருக்குதா?
அது தெரியலைங்க. அது
உங்கள் ஊரில் இந்த மாதிரி அகலமாகவே இருக்குதான்னு?
இல்ல இல்ல, எல்லாத்துக்கும் இந்த 12 அடி
ஆ.
இந்த இடத்த மட்டும்தான் எடுத்திருக்கிறாங்க.
ரோட முழுசா அவங்க விடல.
விடலை.
இங்க மட்டும்தான் வந்து ரோடு இல்லாத இடத்துல விட்டு ரோடு இருக்கிற இடத்துல வந்து எடுத்து விட்டு போயிருக்காங்க.
ம். இங்கே எத்தனை அடி வேணும்னு கேட்டாங்க?
எல்லா பக்கம் இல்லைன்னு சொல்லு.
இங்கே மட்டும் எத்தனை அடி வேணும்னு கேட்டாங்க?
23 அடி வேணும்னு கேட்டிருக்காங்க.
கேட்டிருக்காங்க. மற்ற பக்கம்லாம் அது தேவை.
மற்ற பக்கம் ரோடே இல்லாத பக்கம் போய் எடுக்கலைங்கன்னா இங்க வந்து ரோடு இருக்கிற பக்கம் வந்து எடுத்திருக்காங்க.
ஆ. ம்.
அவங்களே வந்து இன்ஃபார்ம் பண்ண.
என்ன என்ன மரம்லாம் இருந்துச்சு?
நெல்லிக்காய் மரம், தென்னை மரம், பாதாணிக்காய் மரம், ரோஸ் செடி, மல்லிகைப்பூ செடி எல்லாமே இங்கதான் இருந்துச்சு.
ஆ. ஆ. இப்போ இந்த மாதிரி
வாழை மரம்.
காயோடு இருக்கிற மரத்தை பிடுங்கிட்டாங்க.
ஆமாங்க,
ம். வாழை மரம் உங்களுது என்ன மரம் இருந்துச்சு?
வாழை மரம் காயோட இருந்துச்சு.
சரி சரி. அது வந்து ரோட்டுக்கு எந்த பக்கம் இருந்துச்சு?
அந்த வீட்டுக்கு பின்னாடி
ம். வீட்டுக்கு பின்னாடி இருந்ததுயா? ம். சரி சரி சரி.
யாரும் வீட்டுல இல்ல,
யாரும் வீட்டில் இல்லை. நீங்கள் எல்லாம் எங்கே போயிட்டீங்க?
ஊருக்கு போயிட்டு.
ஊருக்கு போயிருந்த நேரம் பார்த்து.
எங்களது 2 பேர் வேலைக்கு போயிட்டாங்க. நானும் அன்னைக்கு ஈரோடு.